நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம். இன்னைக்கு மதுரை மாவட்டத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் பெரும் சத்தத்தோட சம்பவம் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு மதுரை மாவட்டத்துல போய் மக்கள்கிட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், எங்கிட்டு பார்த்தாலுமே புல்லட் சவுண்டு. விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு 1000க்கும் மேற்பட்ட புல்லட் வாகனங்களை எடுத்து சமத்துவ பேரணி வந்து போயிருக்கிறாங்க. சமத்துவ புல்லட் பேரணி என்று சொல்லப்படுகின்ற அந்த தலைப்பை மையப்படுத்தி ஒரு மிகப்பெரிய பேரணி நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. பயங்கரமான ஒரு மாஸ் கூட்டம் வச்சுக்கோங்களேன். பக்கத்துல இருக்கிற மாவட்டங்கள் இருக்கு இல்லையா, சிவகங்கை, அதே மாதிரி இங்கிட்டு திண்டுக்கல், நாமக்கல் இருந்தெல்லாம் கூட இன்னைக்கு இந்த பேரணி வந்து கலந்துக்கிட்டு இந்த பேரணியை வந்து சிறப்பாக நடத்தி முடித்து இருக்கின்றார்கள். இந்த பேரணி எதனை மையப்படுத்தி அப்படின்னா உங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். சமீபத்துல சிவகங்கையில மானாமதுரையில ஐயாசாமி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவனுடைய கைகளை வெட்டினாங்க. வெட்டினதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நீ எல்லாம் என் தெருவுக்குள்ள வர்றதே தப்பு, அதுவும் புல்லட்டு ஓட்டிட்டு வரையா அப்படின்னு சொல்லி தான் அந்த கைகளை வெட்டி இருக்கிறாங்க. சோ இதனை கண்டிக்கும் விதமாகவும் அதே வேளையில நாங்க எல்லாருமே சமந்தாண்டா, நீயும் சமம் நானும் சமம், மனிதர்களாகிய எல்லாருமே சமந்தான் அப்படின்னு சொல்லி சமத்துவத்தை வலியுறுத்தி ஒரு பேரணி நடத்தியிருக்கிறாங்க. இதுவே மத்த கட்சியை சார்ந்தவர்கள் தான் என்ன முடியுமா தெரியுமா, நான் தாண்டா ஆண்ட பரம்பரை அப்படின்ற மாதிரி அதனை நிறுவுவதற்காக என்ன பண்ணியிருப்பாங்க, பேரணி நடத்தியிருப்பாங்க. ஆனா விடுதலை சிறுத்தை கட்சி வந்து அப்படி கிடையாது, நாம் எல்லாருமே சமந்தான் அப்படின்னு சொல்லி சமத்துவத்தை வலியுறுத்தி புல்லட் சமத்துவ பேரணி நடத்தி முடிச்சிருக்காங்க விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள். சோ அவங்களுக்கு நம்மளுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இதோட சேர்த்து ஒரு சில செய்திகள்லாம் சொல்ல வேண்டிய தேவைகள் இருக்குது. அதாவது எப்படி இவ்வளவு பெரிய சமூக மாற்றம், ஒரு காலகட்டத்துல வந்து பட்டியல் சமுதாய மக்கள் மேல ஏதாச்சும் சாதிய வன்கொடுமைகள் நிகழ்த்தப்படுகின்ற பொழுது அந்த மக்களே அவ்வளவு எழுச்சியா இருக்க மாட்டாங்க, அந்த மக்களே அவ்வளவு எழுச்சியா இருக்க மாட்டாங்க. இது சனாதனம், இது வந்து நம்ம மேல் நிகழ்த்தப்பட்ட ஒரு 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 கட்டாயம், சனாதனத்தின் மூலமா நிகழ்த்தப்பட்ட ஒரு கட்டாயம், இதுதான் தலையெழுத்து அப்படின்ற மாதிரி பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்களே தன் மீது வன்கொடுமைகள் ஏவப்படுகின்ற பொழுது அதை வந்து அப்படியே ஏத்துக்கிட்டு போன காலங்கள்லாம் இருக்குது. ஆனா இன்னைக்கு இந்த மக்கள் வந்து தன் எழுச்சியாக ஒரு எழுச்சியாக இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து போராட்டங்கள் பண்றாங்க. நீ என்னை வெட்டினாலும் கூட வாடா, நம்மளாம் ஒண்ணுதான்டா, நம்மளாம் சமந்தாண்டா அப்படின்ற மாதிரி சொல்லி அதை வலியுறுத்துவதற்காக பேரணி நடத்துறாங்க அப்படின்னா இது எவ்வளவு பெரிய மாற்றம். இதெல்லாம் யாரால் சாத்தியப்பட்டது அப்படின்னா அப்கோர்ஸ் சொல்லிதான் ஆகணும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் மூலமாக தான் சாத்தியப்பட்டது, வேற யாராலுமே கிடையாது. நீங்க தமிழ்நாட்டினுடைய இந்த பட்டியல் சமுதாய மக்களுடைய வாழ்வியல் இருக்கு இல்லையா, அதை வந்து இரண்டு வகையா புரிக்கலாம். திருமாவுக்கு முன், திருமாவுக்கு பின் அப்படின்ற மாதிரி புரிக்கலாம். ஏன்னா திருமாவுக்கு முன் என்று வருகின்ற பொழுது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சேரிகள் வந்து வெறும் ஓட்டுக்காக மட்டும்தான் இயங்கி கொண்டிருந்தது.
பெரும் பெரும் கட்சியை சார்ந்த என்ன பண்ணுவாங்க, சேரி பகுதியில் வருவாங்க. அந்த நேரங்களில் அங்க இருக்கிற மக்கள்கிட்ட சொம்புல தண்ணி வாங்கி குடிப்பாங்க, ஒரு படத்தை காட்டிக்கிடுவாங்க, பக்கத்துல உட்கார வச்சு அமர்ந்து நான் ஆதி திராவிடர் மக்களுடன் அமர்ந்து உணவு உண்டேன் அப்படின்ற மாதிரி இங்க இருக்கிற இருபெரும் கட்சிகளும் கூட அந்த காரியங்கள்லாம் ஈடுபட்டு இருந்தாங்க. ஏன் இன்னமும் கூட பல இடங்கள்ல அப்படி போடுறாங்களே, ஆதி திராவிட மக்களுடன் உட்கார்ந்து அமைச்சர் உணவு உண்ணும் நிகழ்ச்சி அப்படின்ற மாதிரி இந்த துண்டறிக்கையிலே போடுறாங்க. சோ இந்த மாதிரி சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது எப்ப, திருமாவுக்கு முன் அப்படின்னு சொல்லி அந்த காலகட்டங்கள்ல. ஆனா என்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இந்த எளிய மக்களுக்காக களத்தில் இறங்கி போராடணும் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்து இந்த களத்துக்கு வந்தாரோ, அன்னையிலிருந்து மக்களுடைய வாழ்வியல் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் அடைந்து கொண்டிருக்கின்றது. சாதாரண விஷயம் கிடையாது, கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் அடைந்து கொண்டிருக்கின்றது. என்ன நீ அடிக்கிற அப்படின்னா அப்பா சாமி ஆமா நான் அடி வாங்கிட்டு போயிறேன் அப்படின்ற மாதிரி இருந்த காலங்கள் போய் திருமாவுடைய வருகைக்கு பின்னாடி என்ன ஏன்டா நீ அடிச்ச, சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் ஒரு நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்ற மாதிரி இந்த மக்கள் வந்து தன்னெழுச்சியாக எழுந்து போராட்டங்கள் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெருவெடிப்பு நம்ம பின்னாடி இருக்குது அப்படின்ற காரணத்துக்காக தான் அவங்க வந்து தன்னெழுச்சியா எழுந்து போராட்டங்கள் பண்றாங்க. அவ்வளவு பெரிய ஒரு சமூக மாற்றத்தை உருவாக்கி விட்டுருக்காரு. என்ன நீ அடிச்ச அப்படின்ற காரணத்துக்காக உன்னை நான் திருப்பி அடிப்பேன் அப்படின்ற மாதிரி கொண்டு போகாம உன்னையும் நான் அரசியல் படுத்துவேன், உன்னையும் நான் ஜனநாயகப்படுத்துவேன், உனக்கும் சில அறிவுரைகளை கற்பிப்பேன் அப்படின்ற மாதிரிதான் இன்னைக்கு வந்து புல்லட் பேரணி நடத்தி இருக்கிறாங்க. அதுவும் கூட நான் சொன்ன மாதிரி சமத்துவ புல்லட் பேரணி, சாதி வரிகளை கண்டித்து பேரணி கிடையாது, சமத்துவ புல்லட் பேரணி. இப்ப எந்த அளவுக்கு இந்த மக்களை வந்து எஜுகேட் பண்ணியிருக்கிறாரு அப்படின்றத பாருங்க. அதாவது மக்களே ஒண்ணும் கிடையாதுங்க, ஒரு பெருவெடிப்பு நிகழ்வுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பெருவெடிப்பு நிகழ்வதற்கு ஏதாச்சும் ஒரு சோர்ஸ் இருக்கணும், ஏதாச்சும் ஒரு எனர்ஜி வந்து இருக்கணும். அந்த எனர்ஜின்னு ஒண்ணு இருந்தா தான் பெருவெடிப்பே வந்து நிகழும். நீங்க இந்த பிரபஞ்சம் உருவானது வந்து பிக் பேங் மூலமா தான் உருவாச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த பிக் பேங் என்பது வந்து ஒரு பெருவெடிப்பு. அந்த பெருவெடிப்பு உண்டாவதற்கு என்ன எனர்ஜி, என்ன சோர்ஸ் அப்படின்ற மாதிரி ஆராய்ச்சியாளர் இன்றளவும் கூட கண்டுபிடிச்சு இருக்கிறாங்க. சோ அதே மாதிரி இந்த பட்டியல் சமுதாய மக்களுடைய பெருவெடிப்பு என்று சொல்லப்படுகின்ற அந்த எழுச்சி இருக்கு இல்லையா, அந்த எழுச்சிக்குரிய ஒரு சோர்ஸ் யாருன்னு பார்த்தோம்னா அது திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான். அவர்னாலதாங்க இன்னைக்கு இந்த மக்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவராலதாங்க தன்னுடைய ரைட்ஸ் எல்லாம் தொடர்ச்சியா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நீ என்னை வந்து அடங்குன்னு சொன்னா நான் அடங்க மறுப்பேன் அப்படின்ற மாதிரி அடங்க மறுத்து தங்களுடைய ரைட்ஸை கேட்பதற்கு ஒரு மிகப்பெரிய எனர்ஜியா இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு நபர் யாருன்னு பார்த்தோம்னா அது தொல் திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான். மறுக்க முடியாத உண்மை. பல பேர் சொல்லுவாங்க திருமாவளவன் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள கூட்டணி வச்சிருக்கிறாரு, அதனால சைலண்டா போய்க்கிருக்காரு, அமைதியா போய்க்கிருக்காரு. எங்க சைலண்டா போனாரு? தமிழ்நாட்டுல ஒரு மரபு இருக்குது, தமிழ்நாடு மட்டும் கிடையாது, அகில இந்திய அளவுல ஒரு மரபு வந்து இருக்குது. என்ன மரபு தெரியுமா?
ஆளுங்கட்சி கூட யார் யாரெல்லாம் கூட்டணியில் இருக்கிறாங்களோ அவங்க யாரும் போராட்டங்கள் பண்ண மாட்டாங்க. அவங்க போராட்டம் பண்ணாங்க அப்படின்னா அந்த ஆட்சிக்கு தான் கெட்ட பேர் வந்துடும் அப்படின்ற காரணத்துக்காக போராட்டம் பண்ண மாட்டாங்க. ஏன் நம்ம ராமதாஸ் அவர்கள் எடுத்துங்க, பாமக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எடுத்துங்க, மோடி அரசாங்கம் சிஏ சட்டம் கொண்டு வருகின்ற பொழுது கூட்டணி தர்மத்துக்காக நான் போய் ஓட்டு போட்டு வந்தேன்னு சொன்னாப்புல அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஆனா அந்த மாதிரி ஒரு மரபு வந்து இருக்கு இந்திய நாட்டுல. கூட்டணி கட்சியில யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க அந்த ஆளுங்கட்சிக்கு எதிராக போராட்டம் பண்ண மாட்டாங்க. ஆனா அந்த மரபை உடைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் தான். தமிழ்நாட்டுல வந்து எங்கெங்கெல்லாம் சாதி அட்ராசிட்டி நடைபெறுகின்றதோ, எங்கெங்கெல்லாம் விளிம்புநிலை சமுதாய மக்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுகின்றதோ, எங்கெங்கெல்லாம் அந்த அரசாங்கம் அத்துமீறி செயல்படுகின்றார்களோ அங்கெல்லாமே விடுதலை சிறுத்தை கட்சியுடைய குரல் ஒலிக்கும். எத்தனை போராட்டங்க, எத்தனை போராட்டம், அதான் சொல்றேன், 1000க்கும் மேற்பட்ட போராட்டம் பண்ணிப்பாங்க ஏறக்குறைய இந்த ஆளுகின்ற அரசாங்கத்தினுடைய ஆட்சியில, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில நம்ம கூட்டணியில இருக்கிறோம், அதனால நம்ம சைலண்டா போயிடணும், கம்முன்னு போயிடணும், உம்முன்னு போயிடணும், அதெல்லாம் கிடையாது. எத்தனை போராட்டம் பண்ணியிருப்பாங்க. அதான் நான் சொல்றேன். நானு விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் அந்த மரபை உடைச்சிருக்கிறாரு. கூட்டணியில இருக்கிறீங்க அதனால போராட்டங்கள் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னது கிடையாது. கூட்டணியில இருக்கிறோம் அதனால நாங்க வந்து போராடவும் இருப்போம் அப்படின்ற மாதிரி திருமாவளவன் சமரசமானது கிடையாது. எத்தனையோ போராட்டம் நடத்தி முடிச்சிருக்காங்க. ஸோ அதான் சொல்றேன், இன்னைக்கு வேணா சொல்லுவாங்க சில பேர் உட்காந்துக்கிட்டு களத்துக்கு போக மாட்டாங்க, மூஞ்சி ஃபுல்லா பவுடரை போட்டுக்கிட்டு எல்லா யூடியூப் சேனலையும் உட்காந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு திருமாவளவன் வந்து டிமெரிட் பண்ணுவதற்காக ஒரு சில அயோக்கிய பழையும் பேசிதான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி அயோக்கிய பையன் எல்லாத்துக்குமே பாடம் எடுப்பதற்காக இதெல்லாம் சொல்றேன் நான். இன்னைக்கு வந்து திருமாவளவன் பாண்டிய போராட்டம் மாதிரி இந்த அயோக்கிய பயிர் எத்தனை போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க? பட்டியல் சமுதாய மக்களுக்கு ஆதரவா எத்தனை போராட்டம் பண்ணியிருப்பாங்க? வேங்கைவயல்ல வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தான் இன்றாலும் கூட அந்த மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். மறுக்க முடியுமா? இல்ல வேங்கைவயல் மக்கள் போய் கேட்டு பாருங்க, அந்த மக்களை தெளிவா சொல்லுவாங்க. அதே மாதிரி தொடர்ச்சியாக சாதி அட்ராசிட்டிகள் யாரு பண்ணா? இன்னைக்கு வந்து ஐயாசாமிக்கு ஆதரவா வந்து இன்னைக்கு புல்லட்டு பேர் நடத்தின யாரு? விடுதலை சிறுத்தை கட்சி தானே. திருமாவளவன் நொட்ட சொல்ற இவனும் போராட்டம் பண்ணாங்களா? இல்ல இல்ல. இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம், இந்த மாதிரி அடுக்கிட்டே போகலாம். சொன்னா எதுக்காக சொல்றது அப்படின்னா, இந்த பட்டியல் சமுதாய மக்கள் ஏதாச்சும் தன்னெழுச்சியாக போராட்டங்கள் பண்றாங்க அப்படின்னா அந்த தன்னெழுச்சிக்கு பின்னாடி நான் சொன்ன மாதிரி எனர்ஜி சோர்ஸ், அந்த பெருவெடிப்பு என்று சொல்லப்படுகின்ற தன்னெழுச்சிக்கு பின்னாடி ஒரு எனர்ஜி சோர்ஸா யார் இருக்கா அப்படின்னா அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவன முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான். யாருமே கிடையாது, ஒண்ணும் கிடையாதுங்க. எங்க ஊர் பக்கத்துல வந்து ஒரு கிராமம், அந்த கிராமத்துல வந்து காவல்துறை அதிகாரிகளுடைய அட்ராசிட்டி ஜாஸ்தி. இப்ப 1996 97 காலகட்டத்துல ஒருத்தரை படுகொலை பண்ணிடுறாங்க. அதுக்கு நீதி கேட்டதற்காக காவல்துறையுடைய அட்ராசிட்டி ஜாஸ்தி. லத்தி சார்ஜ் அடிக்கிறாங்க, வீட்டுக்குள்ள புகுந்த ஆம்பளை எல்லாருமே கைது பண்றாங்க, பாத்திர பண்டங்களை உடைக்கிறாங்க. இந்த மாதிரி அட்ராசிட்டி ஏறக்குறைய வந்து ஒரு மாத காலமாக யாருமே கிராமத்துக்குள்ள இல்ல, ஆண்கள் யாருமே கிராமத்துக்குள்ள இல்ல. ஆண்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னா கைது பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் இருந்துச்சு. அப்ப 1997 காலகட்டங்களில் வாட்ஸ்அப் கிடையாது, ஃபேஸ்புக் கிடையாது, ட்விட்டர் வலைத்தளம் கிடையாது. சைக்கிள் 2 ரூபா சைக்கிளை வாடகைக்கு எடுத்து அப்படி தொங்கு தொங்கு குதிச்சு போய் திருமாவளவன் இருக்கின்ற தல்லாகுளம் பகுதியில போய் தகவல் சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து நடந்துருச்சுங்க.
காவல்துறையோட இது அட்ராசிட்டி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. களத்துல இறங்கி போராட்டம் பண்ணாரு, மக்களை எஜுகேட் பண்ணாரு, அன்னைக்கு இருக்கிற வந்து உயர்மட்ட அதிகாரிகள் போய் சந்திச்சாரு, மக்களை அணிதிரட்டினாரு. அதற்கு பயந்தது இந்த ஆளுகின்ற அரசாங்கம், இந்த அதிகார வர்க்கங்கள். அன்னைக்கு வந்து அந்த மக்களுக்கு எங்க பக்க நான் சொன்னேன் தெரியுமா, அந்த பகுதி வாழ் மக்கள் தைரியமா ஆண்களும் தன்னுடைய தெருவுக்குள்ள வாழ்ந்தாங்க அப்படின்னா, இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னா அதுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியினோட முனைவர் தொல் திருமாவளவர்கள் தான் காரணம். எந்த ஏரியா கேக்குறீங்களா? மதுரை மாவட்டத்துல திருவள்ளுவர் தெரு என்று சொல்லப்படுகின்ற ஒரு தெரு, அந்த தெருவுல இந்த சம்பவம் நடந்து முடியுது. இந்த மாதிரி எண்ணற்ற சம்பவம் சொல்லலாம். நீ 1000 தான் அவர் மேல ஒரு அவதூற பரப்புங்க, 1000 தான் அவருக்கு வந்து நரேட்டிவ் செட் பண்ணுங்க, திருமாவளவன் இப்படி, திருமாவளவன் இப்படி, 1000 தான் நீங்க நரேட்டிவ் செட் பண்ணுங்க. அவருக்கு புள்ள கிடையாது, வாரிசுகள் கிடையாது, கொண்டாடி புள்ளையும் கிடையாது. என்னடா வந்து என்னங்க என்ன 10 மணி ஆச்சு வீட்டுக்கு வராம இருக்கிறீங்க அப்படின்னு மாதிரி கேட்பதற்கு வந்து உறவுகள் கிடையாது. மக்கள் தான் தன்னுடைய குடும்பமாக நினைச்சு அவர் வாழ்ந்து இருக்கிறார், இந்த மக்களுக்காக வாழ்ந்து இருக்கிறாரு. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்க என்ன வேணா அவதூறு பரப்புங்க, அந்த மக்களை எடுபடவே எடுபடாது. எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்றப்ப எனக்காக வந்து நின்ற ஒரே தலைவன் அது திருமாவளவன் மட்டும்தான் அப்படின்ன மாதிரிதான் அந்த மக்கள் எமோஷனல் பாண்டிங்ல இருக்கிறாங்க. அவங்க நீங்க விலை கொடுத்துலாம் வாங்க முடியாது. எமோஷனல் பாண்டிங்ல இருக்கின்ற மக்கள். அதாவது இன்னைக்கு வந்து ஒரு நிறைய பேர் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, புதுசா வராங்க, பழைய கட்சிகள் ஆண்ட கட்சி ஆளுங்கட்சி சந்தர்ப்பவாதத்துக்காக சில பேர் போகலாம். ஆனா திருமாவளவன் பின்னாடி இருக்கிற மக்கள் வந்து எமோஷனல் ரீதியாக பாண்டிங் செய்யப்பட்ட மக்கள். அவங்கள ஒருபோதும் விலை கொடுத்து வாங்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து மக்களை எஜுகேட் பண்ணி வச்சிருக்காரு. அது ஒரு உணர்வின் ரீதியாக பிணைக்கப்பட்ட உறவு. சரி, இதெல்லாம் நான் எதற்காக சொன்னேன் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு சேரிவாழ் மக்களும் சரி, விளிம்பு நிலை சமுதாய மக்களும் சரி, இன்னைக்கு வந்து அரசியல் ரீதியாக பண்பட்டு தலை நிமிர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னா அதுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியுடைய நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவன் தான் காரணம். இவ்வளவு பெரிய தன் எழுச்சி ஒவ்வொரு மாவட்டங்களிலுமே இந்த மாதிரி சாதி அட்ராசிட்டி நடைபெறுகின்ற பொழுது மக்கள் தன்னெழுச்சியாக போராட்டங்கள் பண்றாங்க, ஒரு பெரும் வெடிப்பாக வெடித்து எழுறாங்க அப்படின்னா அந்த வெடிப்புக்கான ஒரு எனர்ஜி அது தொல் திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி. ஸோ புல்லட் பேரணி வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. இது போன்று ஒவ்வொரு மாவட்டங்களுமே எல்லாமே தொடரணும். தொடர்ந்தாதான் வந்து அதிகார வர்க்கங்களுக்கு வந்து ஒரு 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 ஷேக்கிங், ஒரு அதிர்வலை வந்து கொடுக்க முடியும், சரிங்களா? ஸோ எல்லாருமே தங்களுடைய உரிமைகளை கேளுங்க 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 என்பதனை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சாம்ப உரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.